நல் மேய்ப்பரின் சத்தம். யூதா 21வது வசனம். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பிலே நாம் ஒருவருக்கொருவர் கட்டப்பட்டவர்களாய் நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்துக்காக அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். நமக்கு மாத்திரமல்ல, அந்த இரக்கமானது நம்முடைய தலைமுறைக்கும் அது போதுமானபடி இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை. அவர் திரளான ஜனங்களைக் கண்டு மனதுருகினார், நோய்களை நீக்கினார், சமுதாயத்தில் தள்ளப்பட்டவர்களை தேடிச் சென்று ஆதரவு கொடுத்தார். அவர் சகல ஜாதிகளின் மேலும் அன்பு கூர்ந்தவராய் இரக்கத்தை பாரபட்சமில்லாமல் அனைவருக்கும் பகிர்ந்தளித்தார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அதே இரக்கத்தோடு ஒவ்வொரு பொழுதும் நம்மை சந்திக்கிறார், ஆறுதல் படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். ஆகவே நம்முடைய தலைமுறைக்கு இந்த இரக்கத்தை காண்பித்துக் கொடுப்போம். தேவன் உங்களை வளமாய் வாழ வைப்பாராக. கர்த்தர் உங்களை கனப்படுத்துவாராக. ஆமென்.